பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை பேணிய அரசியல் பிரமுகர்கள் ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் நவீன வசதிகளுடன் 5 மாடி கட்டடத்திற்கு அமைச்சரவை அனுமதி. அரபு நேட்டோ கூட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என இஸ்லாமிய நாடுகள் முடிவு. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுக்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் அவர்களுடன் தொடர்புகளை பேணிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் 50% மேற்பட்ட போதைப்பொருள் நடவடிக்கைகளுக்கு இந்த குழு பொறுப்பேற்றுள்ளது. நாட்டில் 75% மேற்பட்ட பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் நமது அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு வழிகளில் பணத்தையும் வழங்கியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாதாள உலக குழுக்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று பணம் பெற்றதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பிரிவின் கட்டுமான பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக இன்று நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள், நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் 25 டிப்போக்களை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக 750 புதிய சாரதிகளையும் நடத்துனர்களையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையால் டெங்கு ஒழிப்பு விழிப்புணர்வு நடைபவனி மல்லாகத்தில் நடைபெற்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஏற்பாட்டில் உள்ளூராட்சி வாரத்தை முன்னிட்டு இன்று காலை டெங்கு தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி மல்லாகம் விசாலாட்சி வித்தியாலயத்தில் ஆரம்பித்து காங்கேசன்துறை வீதியூடாக துண்டு பிரசுரங்கள் வழங்கி காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரி வரை முன்னெடுக்கப்பட்டது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நடைபவனியில் தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் பரா நந்தகுமார், பொது சுகாதார பரிசோதகர்கள், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கு நவீன வசதிகளுடன் கூடிய 5 மாடி கட்டிடம் ஒன்றை நிர்மாணிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தற்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்தில் மருத்துவ ஆய்வுகூட விஞ்ஞானம், மருந்து, வேதியியல், தாதியம் மற்றும் உடற்கல்வி ஆகிய 4 பாடத்துறைகளில் 952 மாணவர்கள் கற்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். 2017ஆம் ஆண்டில் இணைந்த சுகாதார விஞ்ஞான கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்திருப்பினும் நிலவிய நிதி நெருக்கடிகளால் அதற்கான நிதி ஒதுக்கப்படவில்லை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கான விரிவுரை மண்டபங்கள், ஆய்வுக்கூடம், ஆய்வுக் கட்டுரை அறை, ஒதுக்கப்பட்ட பரீட்சை மண்டபம் மற்றும் கேட்போர் கூடத்துடன் கூடிய புதிய 5 மாடி கட்டிடம் ஒன்றை 2234 மில்லியன் மதிப்பீட்டு செலவில் நிர்மாணிப்பதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் ரோகண விகாரைக்கு அருகில் நேற்று மாலை கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற ஆட்டோ ஒன்று பாதசாரிகள் கடவைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணித்த பெண்ணொருவரின் கைகளில் இருந்த இரு குழந்தைகள் படுகாயமடைந்தனர். கொழும்பு ரிஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட களனி பட்டிய சந்தியைச் சேர்ந்த 3 மாதங்கள் மற்றும் 23 நாட்கள் வயதுடைய பெண் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. குழந்தைகளின் தாய், ஆட்டோ சாரதி மற்றும் ஆட்டோவில் பயணித்த மற்றொரு நபர் ஆகியோர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தமை குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமூக வலைதள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். தனது நண்பர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்ததாகவும் இந்திய பிரதமராக மோடி சிறப்பாக பணியாற்றி வருவதாகவும் ட்ரம்ப் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர நரேந்திர மோடி வழங்கிய ஆதரவுக்கு நன்றி எனவும் அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி உலகின் தலை சிறந்த கால்பந்து வீரரான லியோனல் மெஸ்ஸி அவருக்கு பரிசளிக்கும் விதமாக தன்னுடைய கையொப்பமிட்ட ஜெர்சி ஒன்றை பரிசளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரபு நேட்டோ கூட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என இஸ்லாமிய நாடுகள் இணைந்து ஒருமித்த முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டார் தலைநகர் டோஹாவில் அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பைச் சேர்ந்த ஏறக்குறைய 60 இஸ்லாமிய நாடுகள் பங்கேற்ற அவசர ஆலோசனை கூட்டத்தில் இந்த ஒருமித்த கருத்து எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் எகிப்து அரசால் முன்மொழியப்பட்ட அரபு நேட்டோ எனும் பெயர் அரபு முஸ்லிம் நாடுகளின் இராணுவத்தை ஒருங்கிணைத்து ஒரே குழுவாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு பாகிஸ்தான், துருக்கி, ஈராக் உள்ளிட்ட ராணுவ பலம் வாய்ந்த முக்கிய முஸ்லிம் நாடுகள் ஆதரவு குரல் கொடுத்துள்ளன. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அரபு நேட்டோவின் தலைமையிடம் செயல்படலாம் எனவும் இப்படைகளுக்கு தலைமை தாங்கும் பொறுப்பை அரபு லீக் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் 22 உறுப்பினர் நாடுகளும் சுழற்சி முறையில் ஏற்றுக்கொள்ளலாம் எனவும் எகிப்து தரப்பிலிருந்து ஆலோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது.